Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல ஆசிரியர் தின உரை, அதாவது பேச்சு போட்டி கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இதை பேச்சு போட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கட்டுரையாவும் யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆசிரியர் தின உரை. செம்மொழியான என் தமிழ் மொழிக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களின் வாழ்க்கையில் கல்வி எனும் விளக்கேற்றி மெருகூட்டும் ஆசிரியர்களுக்கும் இந்த தினத்தை சிறப்பாக கொண்டாட இங்கு கூடி இருக்கும் மாணவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான் என்ற வரிகளுக்கு ஏற்ப இறைவனுக்கு சமமாக கருதப்படும் ஆசிரியர்களுக்கு நன்றி செலுத்தி அவர்களை கொண்டாடும் நாள்தான் ஆசிரியர் தினம். இந்த உலகிற்கு நம்மை கொண்டு நம்மை கொண்டு வந்தவர்கள் பெற்றோர்கள். இந்த உலகத்தையே நம்மிடம் கொடுப்பவர்கள் ஆசிரியர்கள். வார்த்தைகளுக்குள் அடக்கிட முடியாத அவர்களில் சேவைகளை போற்றி கொண்டாடும் இந்நாளில் என்னுடைய ஆசிரியர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறந்த ஆசிரியராகவும் இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவராகவும் திகழ்ந்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளான செப்டம்பர் ஐந்தாம் தேதியை நாம் ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் என்ற பழமொழி பழமொழிக்கு ஏற்ப மாணவர்களுக்கு கண் தருபவர்கள் ஆசிரியர்கள்தான் என்று சொன்னால் மிகையாகாது.
அறியாமை என்ற இருளில் இருந்து மாணவர்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து நல்வழியை காண்பிப்பவர்கள் ஆசிரியர்கள். ஆசிரியர்களின் பணி என்பது நம்மை நல்வழியில் செலுத்துவது மட்டுமன்றி மட்டுமின்றி நம்முள் இருக்கும் திறமையை கண்டறிந்து அதற்கு ஏற்றவாறு நம்மின் எதிர்காலத்திற்கு உழைக்கவும் செய்கிறார்கள். அதனால்தான் மாதா பிதாவுக்கு அடுத்து கடவுளை கூட வைக்காமல் குருவை வைத்து கொண்டாடுகிறோம். தற்காலத்தில் வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப எதிர்கால சந்ததிகளை தன் பிள்ளைகளாகவே வளர்ப்பவர்கள் ஆசிரியர்கள். சான்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற வார்த்தைகளுக்கு ஏற்ப தங்கள் மாணவர்களை உருவாக்க ஓயாது உழைப்பவர்கள் ஆசிரியர்கள். தன் மகன் சான்றோன் என தாய் பெருமை கொள்வது போன்று தன்னுடைய மாணவர்களின் வளர்ச்சியை பார்த்து பெருமை கொள்பவர்கள் ஆசிரியர்கள். இன்னும் எவ்வளவுதான் புகழ்ந்தாலும் போதாது என கூறக்கூடிய அளவு ஒவ்வொரு ஒவ்வொருவர் வாழ்விலும் நீங்காத இடம் கொண்டவர்கள் ஆசிரியர்கள் என கூறி என்னுடைய சிறப்பு உரையை முடித்துக் கொள்கிறேன். இந்த நன்னாளில் ஆசிரியர்களை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. Like button like press.
லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel. நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணீங்கன்னா JSJ Jesy spoken English channel அவைலபிளா இருக்கும். அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.